வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றுடைய இலக்கண பகுதி, பருவம் ரெண்டு இயல் ஒன்றுடைய இலக்கண பகுதி. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்கள், இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அந்த பொருத்துகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இயற்சொல் அப்படின்றதுக்கு சோறு அப்படின்றத ஆன்சராக கொடுத்துருக்காங்க. இயற்சொல் அப்படின்னா எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் மாதிரி இருக்கக்கூடிய சொல் தான் இயற்சொல் அப்படின்றது. திரிச்சொல் அப்படின்னா திரிச்சொல்லுக்கு அழுவம் அப்படின்ற ஆன்சரை மார்க் பண்ணியிருக்காங்க. அழுவம் அப்படின்னா கடல். இது வந்து கற்றவர்களுக்கு மாத்திரமே பொருள் விளங்கக்கூடிய சொல் வந்து திரிச்சொல். அடுத்தது பார்த்திங்கன்னா திசைச்சொல். திசைச்சொல்லுக்கு பெற்றம் அப்படின்ற ஆன்சர் மார்க் பண்ணியிருக்காங்க. பெற்றம்னா பசு. இது வந்து வடமொழி தவிர வேறு மொழிகளிலிருந்து தமிழில் காணப்படும் சொல் தான் திசைச்சொல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடச்சொல், சமஸ்கிருத மொழியில் உள்ள சொற்கள், வடமொழியில் உள்ள சொற்களை தான் வடச்சொல்னு சொல்லுவோம். அதற்கான ஆன்சர் வந்து ரத்தம் அப்படின்னு மார்க் பண்ணியிருக்காங்க.